புதினா ஒரு வாசனை நிறைந்த மருத்துவ மூலிகை செடியாகும். புதினாவின் சுவை மற்றும் நறுமணத்தால் இது பெரும்பாலான உணவுகளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உணவின் சுவையையும் மணத்தையும் அதிகரிக்க புதினாவை உணவுகளில் சேர்ப்பார்கள். அது மட்டுமில்லாமல் இது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்தது. இதனை பயன்படுத்தி டீயும் போடுவார்கள். புதினாவில் தினமும் டீ போட்டு குடித்தால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது என்பதை இப்பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. புதினா டீ உடல் எடையை குறைக்கிறது. உடல் எடை அதிகமாக உள்ளவர்கள் தினமும் ஒரு கப் புதினா டீ குடித்து வருவதன் மூலம் உடல் எடையை எளிதில் குறைக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். புதினா டீ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தினமும் காலையில் ஒரு கப் புதினா டீ குடித்து வரலாம். புதினா டீயில் வைட்டமின் பி, பொட்டாசியம் மற்றும் பலவிதமான தாதுக்கள் நிறைந்துள்ளது. இது நம் உடலை எப்போதும் ஆற்றலுடன் வைத்துக் கொள்கிறது. புதினா டீ குடிப்பதால் முக அழகை மேம்படுத்துகிறது. புதினா இலைகளில் வலுவான பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது சிறந்த கிளென்சர், டோனர் மற்றும் மாய்ஸ்சரைசராக செயல்படுகிறது. எனவே தினமும் புதினா டீ குடித்து வருவதன் மூலம் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், அழுக்குகள் மற்றும் பருக்கள் போன்றவை நீங்கி முகம் அழகு பெறும். புதினா டீ குடிப்பதால் மன அழுத்தம் குறையும். நாம் அனைவருமே தினமும் பல வேலைகளை செய்து வருகிறோம். இதனால் நம் உடல் அதிக ஆற்றலை இழப்பதோடு அதிகமான வேலை சுமை காரணமாக மன அழுத்தமும் ஏற்படுகிறது. எனவே புதினா டீயை தினமும் காலையில் அருந்தி வருவதன் மூலம் மன அழுத்தம் குறைகிறது. தினமும் புதினா டீ குடித்து வருவதன் மூலம் வயிற்றில் ஏற்படும் செரிமான பிரச்சனை நீங்கி உடல் புத்துணர்ச்சி பெறும். அது மட்டுமில்லாமல் வயிற்றில் உள்ள கெபுதினாட்டீட பாக்டீரியாக்களும் அழிந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். புதினா டீ வாய் துர்நாற்றத்தை நீக்குகிறது. பொதுவாக அசைவ உணவுகள் சாப்பிட்ட பிறகு வாயில் துர்நாற்றம் ஏற்படும். எனவே இதுபோன்ற துர்நாற்ற பிரச்சனைகளுக்கு புதினா டீ ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.